ஸோ எங்கேயாவது போனா ilakkiya எப்படிமா இருக்கே, உனக்காக தான் நான் சீரியல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
இல்ல, நான் வந்து இதுவரைக்கும் அவங்க நடிச்ச ஒரு எபிசோடும் பார்த்ததில்ல. உண்மையா
என்னங்க இப்படி சொல்றீங்க?
ஆமா.
அப்படின்னா பார்க்கக்கூடாது அப்படின்னு எதுவுமே இல்ல.
ம்.
மேபி சம்டைம்ஸ் எங்கேயாவது பொசசிவ் ஆயிருவேன்.
யாரு ரொம்ப ரொமான்டிக்கா இருந்திருக்கீங்க?
நான் தான்.
நாங்க லவ் பண்ணி இவரோட ஃபர்ஸ்ட் பர்த்டே. அது வரைக்கும் நாங்க வந்து மீட்டே பண்ணல. ஓகே, ஃப்ரெண்ட்ஸா இருந்த
கிஃப்ட் குடுக்குறதெல்லாம் ரொமான்டிக் இல்ல.
இல்ல அந்த மொமெண்ட் எப்படி இருக்குன்னு அவங்க சொல்லட்டும்.
நான்
அதுக்கப்புறமா நம்ம டிசைட் பண்ணுவோம் ரொமான்டிக்கா இல்லையா.
அதுல தேடி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் ரொமான்டிக். வாட்ச் வாங்கி குடுத்தேன், மளிகை சாமான் வாங்கி குடுத்தேன்.
ஏங்க ஒரு 1000 பேர் இருக்க மால்ல அப்புறம் நீங்க எப்படி கீழ முட்டி போட்டு ரோஸ் குடுத்து ப்ரொபோஸ் பண்ணுவீங்க?
நான் ஏன் பண்ணணும்? நான் தான் கல்யாணம் ஆச்சு.
அதெல்லாம் இது பாத்தீங்களா, இந்த பசங்களே இப்படிதாங்க.
பாத்தீங்களா?
கல்யாணம் ஆற வரைக்கும் விதவிதமா ரோஸ் கொடுக்கறது, ஓகே சொன்னதுக்கு
ஏன்னு கேளுங்க.
அது ஃபர்ஸ்ட் கவிதை மட்டும் தான். அதுக்கப்புறம் நான் நெறைய கவிதை எழுதியிருக்கேன்.
ஆமா. ஒரே ஒரு வாட்டி தான் கேட்டேன், ஏன் எனக்கு மட்டும் எழுதி கொடுக்கல அப்படி கேட்டேன்.
இப்ப தோன்றப்ப தான் எழுத முடியும். இவங்களுக்காகன்னு எழுத முடியாது. லைக் அப்படின்னா என்ன?
அவங்க உங்கள லவ் பண்றாங்க அப்படிங்கறத உங்க ஃப்ரெண்ட் சொல்லி தான் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னீங்க.
ம்.
இந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? லைக் டான்ஸ் ஆடி, பறந்து அப்படியே பாட்டு பாடி அந்த மாதிரிலாம் இருந்துச்சா?
பறந்து அப்படியெல்லாம் இல்ல. என்னன்னா நான் வந்து இவங்களோட 6 இயர்ஸா ஃப்ரெண்டா இருந்திருக்கேன். 3 இயர்ஸா கன்டினியூஸா 2 இயர்ஸா கன்டினியூஸா பேசியிருக்கேன். டெய்லி பேசுவோம். ஸோ சரி, அது மறந்துருச்சு.
6 இயர்ஸ் இல்லை குட்டி.
ஏதோ ஒண்ணு
பயங்கர டவுனான டைம். எல்லாருக்குமே நல்ல டைம் இருக்கும், கெட்ட டைமும் இருக்கும். பயங்கர டவுனான டைம். நிறைய விஷயம் என்னை சுற்றி நடந்துட்டு இருந்துச்சு. எமோஷனலாக I was very down. ஒரே ஒரு பர்சன் என்னை வந்து சிரிக்க வச்ச ஒரே ஒரு பர்சன் வந்து பிரசன்னா மட்டும்தான்.
காமெடியா பார்த்துருக்கேன்.
காமெடியா நான் பயங்கரமா கோவம் வரும் எனக்கு. எப்போ நான் பிரசன்னாவை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சேனோ அப்போலேயே நான் பயங்கர பொறுமைசாலி ஆயிட்டேன். இல்ல இல்ல சி இவரு அங்க is working அல்ல.
hello, நேத்து குக் பண்ணி குடுத்தது இவரு.
ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன். முன்னாடி சின்ன வயசுலலாம் நீ பண்ணாத ஒரு விஷயம் இப்ப என்ன?
கேட்ட கேட்ட கேள்விக்கு வந்துடலாமே.
கேட்டு
அப்புறமா சண்டை. வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க 2 பேரும்?
வணக்கம், சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஓகே. ஸோ சாம்பவி ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கேட்கலான்னு இருக்கேன்.
சரி கேளுங்க.
சீரியல் ஆக்டரா இருந்து இன்ஃப்ளூயன்சர் கப்பிள்ஸா கலக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்
ஸோ ilakkiya serial அப்படின்ட்டு வரும்போது உங்களுக்கு அது நடுவுல தான் நீங்க போயிட்டு ஜாயின் பண்றீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது சேலஞ்சஸ்லாம் இருந்திருக்கும்ல?
ஆமா.
ஏன்னா ஒரு டீம் புதுசா செட் ஆகுறோம், புதுசா ஸ்டார்ட் பண்றோங்கிறது வேற. எல்லாமே டீம் செட் ஆன பிறகு நம்ம மட்டும் இண்டிவிஜுவலா போய் சேரும்போது எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆக்சுவலி நான் வந்து ஒரு பயங்கர ஒரு யோசிச்சுட்டு தான் வந்து அந்த சீரியலே வந்து நான் போனேன் உள்ளுக்குள்ள. பட் வெரி குட் பீப்புள். அங்கே இருக்கிற எங்கள் ஹோல் டீமே வந்து எனக்கு பயங்கர ஃப்ரெண்ட்லி. ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணவங்க அங்கே இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறதுனால வந்து எனக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. அண்ட் நீங்கள் கேட்டிங்கல்ல நடுவில் போனீங்க அப்படின்றது, ஸோ இது வந்து எனக்கு ஒரு 1-2 டேஸ் ஆச்சு போய் அங்க செட் ஆக. பட் அங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து they made me feel comfortable. என்கிட்ட வந்து எல்லாருமே வந்து பேசினாங்க. அண்ட் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்க கூட இருக்கிறதுனால வந்து எனக்கு இன்னும் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியல.
ஸோ அந்த கம்ஃபர்டபுள் வந்துருச்சு உங்களுக்கு ஒரு 1 ஆர் 2 டேஸ்லயே.
ஆமா.
ஓகே.
ஆமாமா. ஷூரா.
ஸோ நீங்க சொல்லுங்க பிரசன்னா. உங்களுடைய வைஃப் நடிச்ச சீரியல்ஸ்லயே the best இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? அந்த கேரக்டர் வைஸ். லைக் இந்த கேரக்டர் என் வைஃப் நடிச்சது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சீரியல்ல அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இல்ல நான் வந்து இதுவரைக்கும் அவங்க நடிச்ச ஒரு எபிசோடும் பார்த்ததில்ல. அதனால உண்மையா
என்னங்க இப்படி சொல்றீங்க?
ஆமா.
ஆமா. உண்மையாவே சீரியல் பார்த்ததில்ல. ஒரு எபிசோட் கூட பார்த்ததில்ல. அது சின்ன அங்கங்க கிளிப்ஸ் பார்த்துருக்கேன். இப்ப இலக்கியாலயும் அங்கங்க ஏதாவது ரீல்ஸ் வரும்ல, அதெல்லாம் பார்த்துருக்கேன். பட் ஆனா எபிசோடா எதுவுமே பார்த்ததில்ல. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே நல்லா பண்றாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஹானஸ்டான உண்ம அதான்.
இல்ல நான் வந்து திகைச்சு நிக்கிறேன். என்ன கொஸ்டின் கேட்கிறதுன்னு தெரியாம நிஜமாவே.
இல்ல உண்மையாவே அப்படிதான். நான்
ஏன் டைம் இருக்காதா? எதனால எப்படி?
அப்படி டைம் இருக்காதுனாலாம் இல்ல.
ஓகே.
அவ்வளோ பிஸியெல்லாம் இல்ல. பட் ஆனா இல்ல பார்க்கறதில்ல. அது என்னன்னே தெரியல. அது ஸ்டார்ட்ல இருந்து நம்ம இப்ப நானும் அப்படின்னா பார்க்கக்கூடாது அப்படின்னு எதுவுமே இல்ல.
ம்.
மேபி சம்டைம்ஸ் எங்கேயாவது பொசசிவ் ஆயிருவேன். அதனாலயே நான் அத அவாய்ட் பண்ணிடுறது. சரி அது அவங்களோட ப்ரொஃபஷன், அது அப்படியே இருக்கட்டும்.
இல்ல இத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
அப்படின்ட்டு. ஏன்னா என்னதான் சீரியல்ல அப்படி இதா இருந்தாலுமே நமக்கு தெரியும் அது சும்மா கேமரா முன்னாடி அப்படி இப்படின்னு. பட் ஆனா அந்த உண்மையா பார்க்குறப்ப சில நேரம் சம்டைம்ஸ் பொசசிவ் ஆயிரும். ஸோ அதனால அது ஸ்டார்ட்ல இருந்தே அவாய்ட் பண்ணியாச்சு.
நைஸ் டெசிஷன்ங்க.
பார்க்கறதில்ல.
ஓகே. ஸோ நீங்க சொல்லுங்க. நீங்க வெளியலாம் நெறைய போம்போது லைக் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆடியன்ஸோட ரீச் வந்து எப்படி இருக்கு? நீங்க போகும்போது உங்ககிட்ட வந்து என்ன மாதிரி அப்ரோச் பண்றாங்க எல்லாரும்?
ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ சீரியல் பண்றோன்ற ஒரு ஃபீல தாண்டி, அவங்க வீட்ல ஒரு பொண்ணா வந்து நெறைய பேர் பார்ப்பாங்க. ஏன்னா, சீரியல்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி நெறைய பேர் வந்து பார்த்துட்டே இருக்கிற ஒரு விஷயம். ஸோ எங்கேயாவது போனா, "ilakkiya எப்படிம்மா இருக்கே? உனக்காக தான் நான் சீரியல்லாம் பார்க்குறேன்" அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹேப்பியா இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் நடுவுல தான் போனேன். போனாலும் ஒரு ஷார்ட் டைம்ல வந்து என்ன வந்து பயங்கர ஸ்வீட்டா welcome பண்ணி, எனக்கு அதே ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். நம்ம பண்ற வொர்க்ல. எல்லாருமே ஹார்ட் வொர்க் போடுவோம். ஒரு அப்ரிசியேஷனுக்காக தான் அந்த ஹார்ட் வொர்க்கே போடுவோம். ஸோ அந்த அப்ரிசியேஷனும்போது ஒரு ஷார்ட் டைம்ல கிடைக்கும்போது பயங்கர ஹேப்பியா இருக்கு.
ஸோ உங்க 2 பேரோட சீரியல் லைஃப்லாம் தள்ளி வச்சுருவோம். பர்சனல் லைஃப்குள்ள வருவோம்.
சரி.
ரொம்ப பர்சனலா இல்லைங்க. Love story. So நெறைய நாங்க பார்த்துட்டோம். நெறைய கேட்டுட்டோம். எனக்கு என்ன ஒரு டவுட்டிங்க அப்படின்னா, பிரசன்னா நீங்க தான். அவங்க உங்கள லவ் பண்றாங்க அப்படிங்கிறத உங்க ஃப்ரெண்ட் சொல்லி தான் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னீங்க.
ஆமா.
ஸோ அந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? லைக் டான்ஸ் ஆடி, பறந்து அப்படியே பாட்டு பாடி அந்த மாதிரிலாம் இருந்துச்சா? என்னங்க இப்படி சிரிக்கிறீங்க குபீர்னு?
இல்ல ஃப்ரெண்டு சொல்லி தெரிஞ்சுச்சுன்னா, இப்ப எனக்கு தெரியும். எனக்கு ஆல்ரெடி அது தெரிஞ்சிருச்சு.
ஓகே.
இவங்க இப்படியெல்லாம் பிஹேவ் வித்தியாசமா பண்றப்போ தெரிஞ்சிருச்சு. பட் ஆனா கன்ஃபார்ம் ஆச்சு.
99% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அவங்க எக்ஸ்ட்ராவா ஆமா அப்படின்னு சொன்னது மட்டும் தான். பட் ஆனா இல்ல உண்மையாவே என்னன்னா அந்த பறந்து அப்படியெல்லாம் இல்ல. என்னன்னா நான் வந்து இவங்களோட 6 இயர்ஸா ஃப்ரெண்டா இருந்திருக்கேன். 3 இயர்ஸா கன்டினியூஸா 2 இயர்ஸா கன்டினியூஸா பேசியிருக்கேன். டெய்லி பேசுவோம். ஸோ சரி அது மறந்துருச்சு.
6 இயர்ஸ் இல்ல குட்டி.
ஏதோ ஒண்ணு. ஸோ
இதெல்லாம் எடிட்ல தூக்க மாட்டோம்.
சரி ஓகே. ஆனா 2 இயர்ஸ் கன்டினியூவா பேசிட்டு இருந்தனால, அந்த எப்படி சொல்றது? புதுசா ஒரு ஆள் லைஃப்ல வந்த மாரி ஃபீல் இல்ல. ஆல்ரெடி ரொம்ப வருஷமா டிராவல் பண்றது அந்த ரிலேஷன்ஷிப் தான் சேஞ்ச் ஆயிருக்கே ஒழிய, அது ஒரு தனியா தெரியல. ஏன்னா ஃப்ரெண்டா இருக்கப்பயும் நம்ம இப்படிதான் இருந்தோம். கல்யாணம் பண்ணப்பயும் இப்ப அதே மாரி தான் இருக்கோம். இப்ப லவ் பண்ணாலுமே நம்ம புதுசா அப்படியெல்லாம் இல்ல. இதே இப்ப எப்படி இருக்கோமோ, நான் இப்ப அவள போட்டு கலாய்ச்சிட்டு இருப்பேன். அவ என்ன கலாய்ப்பா, இப்படியே தான் இருப்போம். ஸோ அது புதுசா எதுவுமே தெரியல.
இருந்தாலும் ஃபிரெண்ட்ஸ் அப்படின்ற இடத்த தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப்ன்ற ஒரு ஜோன்குள்ள போகும்போது, ஏதோ ஒரு குட்டி பட்டர்ஃப்ளை பறக்கும் இல்லங்க மனசுக்குள்ள.
அது வந்து நான் வந்து இவங்க எனக்கு ப்ரொப்போஸ் பண்றப்போ நான் வந்து துபாயில இருந்தேன்.
கேளுங்க, நான்
அது உண்மையா எனக்கு எப்ப அது ஆச்சுன்னா, நான் வந்து லவ் பண்ணி இவள ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றப்ப தான் எனக்கு அது ஆச்சு. அது வந்து நான் இவங்க ஆமா 1 இயருக்கு அப்புறம் தான் இவங்கள வந்து மீட் பண்ணேன்.
1 இயர் கழிச்சு தான் மீட் பண்ணோம்.
அப்ப மீட் பண்றப்போ ஒரு சர்ப்ரைஸா வந்து மீட் பண்ணப்போ தான் அது இன்னும் ஞாபகம் இருக்காது. எப்படின்னா, நான் ஒரு கார்ல உள்ள இருந்துட்டு இவங்க வீடு முன்னாடி நின்னுட்டு இருந்தோம். அப்ப என் ஃப்ரெண்டு போய் தான் கூப்பிட்டான் இவங்கள. ஸோ வெளியில வர்றப்போ அந்த காருக்குள்ள இருந்து பார்த்தப்போ தான் அந்த நீங்க சொன்ன அந்த பட்டர்ஃப்ளை எல்லாம் இருந்துச்சு.
இருந்துச்சு ஆனா.
இருந்துச்சு, இருந்துச்சு.
கேட்டுக்கங்க. இருந்திருக்கு.
இதெல்லாம் எனக்கே சொன்னதில்ல.
அது நீங்க கேட்டதில்ல.
<laughs> சரி ஓகே. ஆனா அந்த இடத்துல உங்களுக்கு தோணுச்சா? 2 இயர்ஸ் நம்ம வெயிட் பண்ணியிருக்கோமே. சப்போஸ் நோ சொல்லிட்டாங்க அப்படின்னா நமக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்ட்டு. அதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்களா?
இல்ல 2 இயர்ஸ் நான் இல்ல 2 இயர்ஸ் வெயிட்லாம் பண்ணல.
நெகட்டிவா இருந்தா எப்படி இருக்கும்னு?
ஃப்ரெண்டா தான் இருந்தோம். ப்ரொப்போஸ் பண்ணி அப்படின்னா நான் 2 இயர்ஸ் முன்னாடி ப்ரொப்போஸ் பண்ணா அவங்க முடியாதுன்னே சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் உண்மையாவே வந்து ஃப்ரெண்டா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அது சேஞ்ச் ஆனதுனால அந்த வெயிட்டிங் லவ் பண்ணி வெயிட் பண்ணி அப்படியெல்லாம் இல்ல. அவங்களே அது அப்புறம் அப்புறம் வந்து அவங்களே லவ் சொன்னாங்க. நாங்க நம்ம எதுக்கு நம்ம வெயிட் பாய்ஸ்.
ஆனா நோ சொன்னோனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்களா? ஃபிரெண்ட்ஸாவே இருப்போம் இந்த 2 இயர்ஸ் அப்படின்ட்டு. எப்படி உங்களுக்கு மனசு ஏத்துக்கிச்சு? என்னால ஏத்துக்க முடியலங்க.
இல்ல ஆக்சுவலி
இல்ல ஒண்ணும் சொல்லல. தெரிலன்னு தான் சொன்னோம். ஸோ அதனால சரி தெரில தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு இதாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நானுமே என்னோட ஒர்க் இதில் லாங் டிஸ்டன்ஸ் வேறு. ஸோ அப்படியே இதாயிருச்சு.
ம்.
அதனால அது ஒரு பெரிய இதாக இருந்திருக்கல. பட் ஆனால் அந்த லாஸ்ட் 2 இயர்ஸ் நம்ம பேசினதுக்கப்புறம் நான் சப்போஸ் நான் கேட்டு நோ சொல்லியிருந்தா மேபி நான் ஃபீல் பண்ணியிருப்பேனா இருக்கும். ஏன்னா கண்டினியூஸாக அந்த டைம் நம்ம 2 பேருமே பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போ தான் அந்த ஃபீல் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்போ நான் சொன்னப்போ அது அவ்வளோவா இருந்திருக்காது.
அந்த கன்டினியூஸ் கான்வர்சேஷன் தான் லவ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சோ அவருக்கு குட்டி குட்டி பட்டர்ஃப்ளைஸ் கொஞ்சம் பெருசாவே பறந்திருக்கு.
ம்.
உங்களுக்கு நீங்க சொல்லுங்களேன். எந்த ஒரு மொமெண்ட்ல ஃபிரெண்ட்ஸாவே இருந்திருக்கீங்க. டெய்லி அவரோட கான்வர்சேஷன்ல இருந்திருக்கீங்க. டெய்லி உங்களுக்கு எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லயும் கூடவே இருந்திருக்காரு. பட் இந்த ஒரு பாயிண்ட்ல எனக்கு லவ் வந்துச்சு. திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடா வந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன சிரிக்கிறீங்க சொல்லுங்க.
ஆக்சுவலி ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நான் பொசசிவ் ஆக ஆரம்பிச்சேன். அது எனக்கே ஒரு ஃபீல், எனக்கே வந்து நான் பொசசிவ் ஆகுறேன்றது வந்து நான் ரொம்ப லேட்டரா தான் ரியலைஸ் பண்ணேன். இன்னொன்னு வந்து ஒரு டைம்ல வந்து நான் பயங்கர லைஃப்ல வந்து பயங்கர டவுனான டைம்ஸ். எல்லாருக்குமே நல்ல டைமும் இருக்கும், கெட்ட டைமும் இருக்கும். பயங்கர டவுனான டைம், நிறைய விஷயம் என்னை சுற்றி நடந்துட்டு இருந்துச்சு. எமோஷனலாக I was very down. இப்போ ஒரே ஒரு பர்சன் என்னை வந்து சிரிக்க வச்ச ஒரே ஒரு பர்சன் வந்து பிரசன்னா மட்டும்தான்.
காமெடியா பார்த்துருக்கேன்.
காமெடியா பார்க்கல, ஐ மீன் அவ்வளோ கஷ்டத்தை
ஏங்க அவங்க எமோஷனலா பேசிட்டு இருக்காங்க.
சரி, சரி. இல்ல சிரிக்க
இவ்ளோ கஷ்டத்துலயும் வந்து ஒருத்தர் நமக்கு வந்து சப்போர்ட்டிவா அந்த கஷ்டத்த மறக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் பேசி, சிரிக்க வச்சு, கலாய்ச்சு, அந்த சுத்தமா அந்த ஒரு இவர்கிட்ட ஒரு பேசுற ஒரு 10 நிமிஷம் நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 நிமிஷம் எனக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே இருந்திருக்காது. மறந்துரும். சிரிச்சுட்டே இருப்பேன். ஏதோ ஒரு கவலையில இருந்துட்டு இருப்பேன். டக்குன்னு சிரிச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து எனக்கு நெறைய இருந்திருக்கு. I think அந்த டைம்ல தான் நான் ரொம்ப பொசசிவ் ஆயிட்டேன். என்ன இந்த பையன விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானே போய் சொல்லிட்டேன். I think அப்பதான் அந்த ஃபீல் எனக்கு.
ஓகேனா ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப், 2 பேருமே தூர தூரமா இருக்கீங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கீங்க. நெறைய ப்ரப்போசல்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். But why Prasanna?
நல்ல கேள்வி.
ஒய் பிரசன்னா அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு லைஃப்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து I think trust அப்படின்னு நான் நினைக்கிறேன். ட்ரஸ்ட். என்ன ஒரு சிச்சுவேஷன் வந்தாலும் நம்மள வந்து நம்பணும். நம்ம கரெக்டாக இருப்போன்ற அந்த ஃபெய்த் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைஃப் கண்டிப்பாக ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். I think அந்த ட்ரஸ்ட் வந்து எனக்கு பிரசன்னா மேலே தான் இருந்தது. செகண்ட் வந்து பொண்ணுங்களோட மைண்ட் செட் எப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஆப்வியஸாக வந்து பொண்ணுங்களோட மைண்ட் செட் என்ன, ஓகே இவ்வளோ பேர் நமக்கு அப்ரோச் பண்ணாலும் நம்ம மனசுக்கு தெரியும்ல, இவர் தான் நமக்கு கரெக்டாக இருப்பாங்க, லைஃப் லாங் நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்கன்ற ஒரு ஃபீலிங் வரும்ல. அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து ஒருத்தர்கிட்ட ஃபீல் ஆகும்ல. எங்கள் அப்பாவோட அளவுக்கு ஈக்குவலாக ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு எனக்கு நான் வந்து யோசிச்சது வந்து பிரசன்னா மட்டும்தான். என்ன வேணா சொல்லலாம், யோசிக்காம சொல்லலாம், தைரியமா சொல்லலாம், எதையுமே ஐயோ மறைக்கணுமேன்ற ஒரு ஃபீலிங்கே இல்லை. ஸோ I think அந்த கம்ஃபர்ட் ஜோன் இவர்கிட்ட தான் இருந்தது. I think that is why Prasanna.
அப்பாவோட லைஃப் பார்ட்னர கம்பேர் பண்றது அப்படிங்கிறது எல்லா கேர்ல்ஸ்க்கும் இருக்க ஒரு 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 மைண்ட் செட் தான். பட் இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் 2 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு நெனைக்கிறேன். ரெக்ரெட் பண்றீங்களா? அப்பாவோட நடிச்சிட்டோமே அப்படின்ட்டு.
இல்லை இல்லை இல்லை, உண்மையாகவே ரொம்ப கேரிங்கான பர்சன். I think எல்லா பொண்ணுங்களுமே அந்த கேரிங்க்கு தான் பயங்கரமாக விழுவாங்க. ஸோ I think நானுமே வந்து பிரசன்னா வந்து கேர் பண்ணிக்கிறத வந்து அடிச்சுக்கவே முடியாது. ஜஸ்ட் because of interview நான் சொல்ல. சில சமயம் எனக்கு பயங்கர ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். நான் நைட்டு ஒரு 12 மணிக்கு வருவேன், 1 மணிக்கு வருவேன். சம்டைம்ஸ் எனக்காக வந்து முழிச்சிருப்பாரு, வந்து டோர் ஓப்பன் பண்ணுவார். சின்ன சின்ன விஷயம் தான், ஒரு குட்டி குட்டியாக காஃபி கொடுக்குறதாலும் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு கிராட்டிடியூடோட அழகாக பாசத்தோட பண்ணும்போது அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். I think that is why the best.
ம்.
இதெல்லாம் நம்பலாம்.
இப்போ லவ்வர்ஸ் அப்படின்னும்போது நார்மலாவே நெறைய சண்டை வரும்.
நம்பலாம். ம்
லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ஸ்னா இன்னும் நெறைய சண்டை வரும். ஸோ கல்யாணம் ஆயிடுச்சு இப்ப. பட் லவ் பண்ணும்போது இந்த இந்த விஷயம்லாம் நாங்க நெறைய மிஸ் பண்ணோம் அப்படின்னா என்னென்ன விஷயம் சொல்லுவீங்க?
ம் I think ஒன்றா வெளில போகிறது வந்து எங்களுக்கு நடக்கவே இல்லை. ஒன்றா வந்து லவ் பண்ணும்போது எனக்கும் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாய் ஃப்ரெண்ட்ஸோட வந்து வெளியில் போயிட்டு பங்க் பண்ணிட்டு போய் சொல்லிட்டு வீட்டில் போயிட்டு திருட்டுத்தனமாக சினிமாக்கெலாம் போவாங்க. எங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்டார்டிங் எப்படின்னா வீட்டில் முதல்ல சொல்லிட்டோம். நாங்கள் வந்து மறைச்சு அந்த ஒரு சீக்ரெட்டாக ஒரு லவ்வே பண்ணல. ஸோ அதனால நாங்கள் பண்ணலங்க.
அதுல தானேங்க த்ரில்லே இருக்கு ஆனா.
லவ் பண்ண அன்றைக்கே நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், அம்மா நான் லவ் பண்ணுறேன், இவர் தான் கல்யாணம் பண்ணிப்பேனே. ஆக்சுவலி எங்கள் அப்பா தான் ஐடியா கொடுத்தாரு, பிரசன்னா கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு எங்கள் அப்பா தான் ஐடியா கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ எங்கள் அப்பாவும் அதில் வந்து ஒரு பெரிய ஒரு பார்ட் இருக்கு. ஸோ அதான் வீட்டில் நான் சொல்லிட்டேன், இவரும் அவங்க வீட்டில் சொல்லிட்டாரு. I think இவரை டெய்லி மீட் பண்ண முடியாது, அது ஒரு விஷயம். Long distance relationship. I think நெறைய ஃபோன்ல தான் பேசுவோம். அதுவும் என் வொர்க் பார்த்தீங்கன்னா வந்து டைமே கிடைக்காத ஒரு வொர்க். ஸோ அப்படியே கன்டினியூஸா ஜாம் பேக்டா போயிட்டுருக்கும். சில சமயம் நைட்டு எப்போ முடியும்னே தெரியாது ஷூட்டு. ஸோ இவர்கிட்ட எப்படியாவது பேசிடணும் அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுருப்பேன். அப்புறம் டைமிங் டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த பேசுறதுக்காக அந்த ஒரு 10 நிமிஷம் பேசுறதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவேன். இல்ல சில சமயம் அவருக்கு வொர்க் முடிஞ்சிருக்காது. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எங்கேயாவது பீச்சுக்கெல்லாம் போனா, ச்சே நம்மளும் இப்படிலாம் போயிருக்கலாமோ! அப்படிலாம் தோணும் அப்பப்ப.
ஓகே. ஸோ நீங்க சொல்லுங்க. To be frank, love life அப்படிங்கிறதே ஒரு ஃபேரி டேல் லைஃப் தான். ஃபேண்டசிலே வாழ்ந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி நீங்க என்னென்னலாம் மிஸ் பண்ணியிருக்கீங்க லவ் பண்ணும்போது?
ஆமா. நெறைய ஃபைட் பண்றது மிஸ் பண்ணியிருக்கேன். அப்படின்னா நம்ம லாங் டிஸ்டன்ஸ் பண்ணப்ப எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ஃபைட் தான் பண்ணியிருக்கேன்னு நெனைக்கிறேன்.
நாங்க ஃபைட்டே பண்ணலங்க லவ் பண்ணும்போது.
என்னங்க சண்டை வரலன்னு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. நீங்க என்னடா சண்டை போடுறத மிஸ் பண்றேன்றீங்க.
இல்ல, இல்ல. பட் ஆனா அந்த அது இப்ப வந்து அது தெரியுது. இப்போ நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறம் யாருக்குமே சண்டை வராமலாம் இருக்காது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தா அப்படியெல்லாம் அது பொய் தான். <chuckles> ஸோ சண்டை வரும். பட் ஆனா அது சரியானதுக்கப்புறம் இன்னும் க்ளோஸ் ஆன மாரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து அந்த லவ் பண்றப்போ அது கிடைக்கல இன்னும். இன்னொன்னு வந்து தூரமா இருக்கப்போ அந்த பார்க்காம இருந்ததே பயங்கர அது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்கா இருக்கும். தூரமா இருந்தாலுமே வந்து இந்த எப்படா பார்ப்போம்னு இருக்கும். இன்னொன்னு வந்து அந்த
ஃபோன் கால்க்காக அந்த வெயிட் பண்ற த்ரில்லா இருக்கும். எப்ப கால் வரும்? அப்படியே ஃபோன் எடுத்தே பார்த்துட்டு இருப்பேன். அந்த டைம் ஆச்சுன்னா போதும். அப்படியே ஃபோன பார்த்துட்டே சுத்திட்டு இருப்பேன்.
நோட்டிஃபிகேஷன் டிங் டிங்குன்னு அடிக்கும் போதெல்லாம் யாரு யாரு யாருன்ட்டு எடுத்து பார்த்துட்டே இருக்கிறது.
ஆமா.
ஆமா. அதெல்லாம் இருக்கும்.
அதெல்லாம் நெறைய அது நடந்திருக்கு. பட் ஆனா இதுதான் மிஸ் பண்ணியிருக்கேன்றது கூட இருந்த ஸ்பெண்ட் பண்ண டைம் ரொம்ப குறைவு. ஒரு நாளைக்கே கொஞ்சம் டைம் தான் பேசியிருப்போம். ஸோ அதெல்லாம் தான் நெறைய மிஸ் பண்ணியிருக்கோம்னு நெனைக்கிறேன். பட் ஆனா இப்போ அதுக்கெல்லாம் ஃபுல்லாவே எல்லாமே <laughs> நெறைய சண்டை போட்டிருக்கோம். நெறைய நெறைய லவ் பண்ணியிருக்கோம். நெறைய ஊர் சுத்தியிருக்கோம். ஸோ
கல்யாணத்துக்கு அப்புறமும் அப்படியே கப்பிள்ஸ் லவ்வர்ஸ் மாதிரி தான் நல்லா சுத்திக்கிட்டு இருக்கீங்க ஜாலியா. அப்ப அது அப்ப மிஸ் பண்ணதை இப்ப என்ஜாய் பண்ணிட்டு
ஆமா.
ஆமா.
இருக்கீங்க.
அது
ஆமா.
சரி, ஓகே. கல்யாணத்துக்கு அப்புறம் பிரசன்னா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க? அண்ட் சாம்பவி கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
புடிச்ச விஷயம்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் பயந்துட்டு இருந்தேன். லைக் என்னன்னா, இப்போ இவங்க சொன்னாங்கல்ல, லவ் பண்றதுக்கு முன்னாடி பிரசன்னா குவாலிட்டி பார்த்தேன், இப்படி இருந்தார் அப்படின்னு. ஸோ எனக்கும் அதெல்லாம் தெரியும் சாம்பவி. பட் ஆனா நெறைய பேர் என்னன்னா, நெறைய பேர் இப்போ நமக்கு சீனியர்ஸ் எல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணாத, இப்போ பண்ணாத, அப்போ பண்ணாத. ஸோ அந்த டைம்ல சொல்றது இப்போ நல்லாயிருக்கும், கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மாறிடுவாங்க. பட் ஆனா எனக்கு பர்சனலாக எப்படின்னா, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி சாம்பவியை பார்த்தனோ அதே மாதிரி தான் இருக்கா. ஸோ வந்து எனக்கு அதே கம்ஃபர்டபுள் இன்னும் எனக்கு இருக்குது லைஃப்பில். இப்போ இவங்க சொன்ன மாதிரி ஃப்ரெண்டாக இருக்கனால அந்த ஒரு லோன்லி ஃபீலிங்கே இல்லை. யாரையும் மிஸ் பண்ணுற மாதிரியே ஃபீல் ஆகாது. எல்லாமே கொடுத்தாச்சு. எல்லா ரிலேஷன்ஷிப்பும் ஒன்றா கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அதனால் அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு.
நீங்க?
பெஸ்ட் திங் அபவுட் பிரசன்னா வந்து, எனக்கு வந்து டைம் கிடைக்கிறது ரொம்ப கம்மி. ஸோ இப்ப எனக்கு ஒரு சடனா ஒரு சில மாசத்துல வந்து 3 நாள், 4 நாள் அந்த மாதிரி இருந்தா கூட, அந்த 3, 4 நாள்ல வந்து Prasanna will make a plan. அவரோட வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எனக்காக, இப்போ நான் இருந்தேன் வீட்டில் அப்படின்னா எனக்கு மட்டும்தான் ஃபுல் அட்டென்ஷன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வீட்டில் வந்து நிறைய ஒர்க் வரும், இல்லை வெளியில் எங்கேயாவது போகிற ஒர்க் வரும், எல்லாத்தையுமே he'll postpone or cancel it. So அந்த 4 நாள் நான் இருந்தேன்னா நான் தான் வேர்ல்டு அந்த மாதிரி. ஸோ அந்த ப்ரிஃபரன்ஸ் எனக்கு கொடுக்கறது பயங்கரமாக பிடிக்கும்.
ஓகே. ஸோ சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் என்கிட்ட இந்த விஷயம் கிடையவே கிடையாது. ஸோ இவங்க கிட்ட இருந்து நான் அத கத்துக்கிட்டேன் அப்படின்னா என்ன சொல்வீங்க 2 பேரும்?
ஆக்சுவலி வந்து நான் கொஞ்சம் நிறையா கோவப்படுவேன். நான் பயங்கரமாக கோவம் வரும் எனக்கு. எப்போ நான் பிரசன்னாவை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சேனோ அப்போலேயே நான் பயங்கர பொறுமைசாலி ஆயிட்டேன். எனக்கு வந்து லைஃப்பில் வந்து பொறுமையை கற்றுக் கொடுத்தது பிரசன்னா மட்டும்தான்.
எனக்கா?
கோவம் வரும்னா அப்படியே கத்தி கலாட்டா பண்ணி அந்த அளவுக்கு கோவம் இல்லை. பட் ஆனால் நான் கோவப்படுவேன். ஆனால் இப்போ எனக்கு கோவமே சுத்தமாக வர்றதில்லை. எதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அப்படியா அப்படின்ற மாதிரி ஆயிட்டேன். சிரிச்சுட்டே பார்ப்பேன் அதை, அவ்வளோதான். I think அது இவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். செகண்ட் வந்து பயங்கரமாக லைஃப்பை நான் வந்து எது பார்த்தாலும் அதை எப்படி சொல்கிறது, நான் வந்து சில விஷயம் என்ன ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பதறக்கூடிய ஒரு கேரக்டராக நான் இருந்தேன். இப்போ எப்படின்னா ஓகே எல்லாத்தையுமே நான் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோட பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ரொம்ப இதுவாக பார்க்காம ஓகே ஓகே இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்க்கு நான் வந்துட்டேன்.
ம். நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அவங்க கிட்ட இருந்து?
என்ன சாரி, என்ன கொஸ்டின் கேட்டீங்க மறந்துட்டேன்.
சின்ன வயசுல இருந்து இந்த விஷயம் என்கிட்ட கிடையவே கிடையாது.
கொஷின்
இந்த ஒரு பழக்கம். ஆனா இவங்க வந்து என் லைஃப்ல இவங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்க கிட்ட இருந்து இந்த ஒரு விஷயத்த நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னா என்ன கத்துக்கிட்டீங்க?
கத்துக்கிட்டேன்னா ஐயோ!
நான் சொல்லுவேன், காஃபி போட நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
இல்ல.
ஏங்க காஃபி போடுறதெல்லாமாங்க யூடியூப் கூட சொல்லிக் குடுக்குங்க அத.
ஸோ
இவருக்கு நான் தாங்க சொல்லி கொடுத்தேன்.
கத்
கிச்சன் பக்கமே வரமாட்டாருங்க இவரு. நான் வர வச்சேன்.
ஹெல்ப் பண்ண மாட்டாரோ?
இல்ல இல்ல சி இவரு அங்க is working அல்ல.
hello, நேத்து குக் பண்ணி குடுத்தது யாரு?
ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன். முன்னாடி சின்ன வயசுலலாம் நீ பண்ணாத ஒரு விஷயம் இப்ப என்ன?
கேட்ட கேட்ட கேள்விக்கு வந்துரலாமே, அப்புறமா சண்டை போட்டுக்கலாம்.
நான் கேட்டது அதான். ஸோ என்ன கத்துக்கிட்டேன்னா, என்ன கத்துக்கிட்டேன்? அதான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு.
என்ன இப்படி யோசிக்கிறாரு?
இல்ல சார், முன்ன வந்து நான் எப்படின்னா பிளைண்டா நெறைய பேத்த எல்லாரோடையுமே ஈஸியா பழகி இது பண்ணுவேன்.
ம். Trust issues.
Trust issue இருந்துச்சு.
Ah.
ஸோ அது வந்து கொஞ்சம் ஓகே, எங்க எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணணும், எது எவ்வளோ தூரம் இல்லை. இப்போ நான் வந்து எப்படின்னா, இப்போ இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அது யார் பார்த்தாலும் அப்படி டக்கு டக்குன்னு எல்லாம் சொல்லி இது பண்ணுவேன். அதனாலேயே எனக்கு நிறைய நடக்காம இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஓகே, எது எது எங்க எது எவ்வளோ லிமிட்டாக பேசணும், எந்த இடத்துல எது பேசணும், அந்த மாதிரி நிறைய விஷயம் பார்த்து கற்றுட்டு இருக்கேன்.
Okay. So before marriage, after marriage யாரு ரொம்ப ரொமான்டிக்கா இருந்திருக்கீங்க?
நான் தான் எப்பயும் நான் தான்.
ஆமாங்க, எப்பயுமே அவர்தான்.
அது
ஏன் நடிக்கிறீங்க, ஆக்ட்ரஸா இருக்கீங்க, ரொமான்டிக் வராதா உங்களுக்கு?
ஏன் நான் ரொமான்டிக்கா இருந்திருக்கேன். வெயிட், என்ன இப்படி பட்டுன்னு கேட்டுட்டீங்க?
அதெல்லாம் சொல்லி கொடுத்தாதான் வரும். சொல்லி கொடுத்தாதான் வரும்.
அப்படியெல்லாம் இல்லை. சி, அந்த பர்த்டேக்கு லவ் பண்ணி ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நான் தான் ரொமான்டிக்காக சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் நான் அனுப்பிச்சிருக்கேன்.
சரி ஓகே. இல்ல அங்க சொல்லுங்க. அங்க சொல்லுங்க. அங்க சொல்லுங்க.
You should not say அது ரொமான்ஸே இல்லைன்னு.
அப்படியே அந்த இன்சிடென்ட்ட ஷேர் பண்ணலாம் இங்க.
அப்படியா? ஸோ நான் வந்து ரொமான்டிக் தான். பட் கம்பேரிட்டிவாக யார் அதிக ரொமான்டிக்?
ஒரு நிமிஷம் மைக்கு.
ஓகே, கம்பேரிட்டிவாக யார் அதிக ரொமான்டிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருன்னு நான் ஒத்துக்கிறேன். ஓகே, பட் ஆனால் நான் ரொமான்டிக் தான். இவருக்காக நிறைய விஷயம் நான் வந்து ரொமான்டிக்காக பண்ணியிருக்கேன்.
ம்.
என்னன்னா வந்து நாங்கள் லவ் பண்ணி இவரோட ஃபர்ஸ்ட் பர்த்டே அது வரைக்கும் நாங்கள் வந்து மீட்டே பண்ணல. ஸோ ஓகே, ஃப்ரெண்ட்ஸாக இருந்த
கிஃப்ட் குடுக்குறதெல்லாம் ரொமான்டிக் இல்ல.
அது சர்ப்ரைஸ் உனக்காக அந்த எஃபர்ட் நான் உனக்கு போட்டேன்.
இல்ல அந்த மொமெண்ட் எப்படி இருக்குன்னு அவங்க சொல்லட்டும்.
நான்
அதுக்கப்புறமா நம்ம டிசைட் பண்ணுவோம் ரொமான்டிக்கா இல்லையா?
அதுல தேடி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் ரொமான்டிக். சரி சொல்லுங்க.
ஏங்க
சொல்ல விடப்பா
சரி,
பாவங்க அவங்க.
ப்ளீஸ்.
சரி, சரி. சொல்லு, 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 சொல்லு.
ஏங்க இப்படி பண்றீங்க?
இவர் வந்து துபாயில் இருந்தார், நான் இந்தியாவில் இருந்தேன். இவருக்கு வந்து I wanted him to send an I watch. ஏதோ கிஃப்ட் வாட்சஸ்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் அவருக்கு வந்து வாங்கி அனுப்பணும் அப்படின்னு நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஸோ I watch வாங்கி இங்கேருந்து அங்கே வாங்கி அனுப்ப முடியாது, அங்கே தான் வாங்கணும். அதுக்காக நான் ஒரு 3 மாதம் கஷ்டப்பட்டாங்க எஃபர்ட்டை.
பயங்கர ரொமான்டிக் ஆயிடுச்சு.
ஏங்க ரொமான்டிக்கா இல்லாட்டினாலும் அவங்க எஃபோர்ட்
ஏங்க அங்கேயே கேக்லாம் சென்ட் பண்ணி
எஃபோர்ட் சொல்லலாம்.
போட்டிருக்காங்கல்ல உங்களுக்காக.
நீங்க என்ன கொஸ்டின் கேட்டீங்க? ரொமான்டிக் தானே கேட்டீங்க.
என்னங்க
அதுதானே சொன்னேன்.
அவங்க தெரிஞ்சிருக்க.
பேசுறது தானே ரொமான்டிக்கா பண்ணணும், பேசணும். அதுதானே சொல்லணும். வாட்ச் வாங்கி குடுத்தேன், மளிகை சாமான் வாங்கி குடுத்தேன்.
ஏப்பா எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
சரி, சரி, சரி. ஓகே.
அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல அவங்க லவ் பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க சொல்லுங்க.
நான் வந்து பண்ணேன்.
எந்த வகையில நீங்க ரொமான்டிக் சொல்லுங்க.
நீங்க என்ன ரொமான்டிக் நிறைய சொல்லுவாங்க
நான் வந்து நெறைய சொல்லுவேன். நான் வந்து நெறைய கவிதை எழுதி குடுத்துருக்கேன். நெறைய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன்.
ஒரு 2 வரிகள் எடுத்து விடுங்க அங்க அவங்கள பார்த்து.
எல்லா.
அவங்கள அதை எழுதி தான் குடுப்பேன். அதை யோசிச்சு தான் எழுத முடியும். உடனே வராது.
ஆல்ரெடி எழுதியிருப்பீங்கல்ல, ஞாபகம் இருக்கும்ல.
ஃபோன்ல இருக்கு, பார்த்து சொல்றேன்.
ஆ. உடனே உடனே மொமெண்ட்ட மிஸ் பண்ண வேண்டாமே.
சொல்லவா?
சொல்லுங்க.
எனக்கே வெக்கமா இருக்கு.
சரிப்பா
வெக்கமா இருக்கா?
தனியா சொல்றது பிரச்சனை இல்ல. இப்படி சொல்றப்ப ஒரு மாதிரி இருக்கு.
சரி, இதான் ரொமான்ஸ்.
ஏன்னா நாங்க எல்லாரும் போயிடுறோம்.
ரொமான்டிக் பர்சன்.
நீங்க மட்டும் ரெக்கார்ட் பண்ணிடுறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, ரொமான்டிக் பர்சன் சொன்னார் இல்லைங்க.
இல்ல, இல்ல வேணாம், வேணாம், வேணாம்.
ஆ.
எத்தனை பேர் இருந்தாலும் ரொமான்டிக்கா you should.
அதுதான் ரொமான்டிக். ஏங்க ஒரு 1000 பேர் இருக்க மால்ல அப்புறம் நீங்க எப்படி கீழ முட்டி போட்டு ரோஸ் குடுத்து ப்ரொபோஸ் பண்ணுவீங்க?
நான் ஏன் பண்ணணும்? நான் தான் கல்யாணம் ஆச்சே.
அதெல்லாம் இது பாத்தீங்களா, இந்த பசங்களே இப்படிதாங்க.
பாத்தீங்களா?
கல்யாணம் ஆற வரைக்கும் விதவிதமா ரோஸ் கொடுக்கறது, ஓகே சொன்னதுக்கு அப்புறம்.
சரி இருங்க கவிதை சொல்லட்டும். ம்.
விதியின் தேவையோ அல்லது மதியின் தேவையோ நான் அறியேன். உன் பரிசம் பட்ட நொடி மதியை தாண்டி ஓர் அழகு என் வாழ்வின் விதியாய் மனம் கோர்த்ததென நான் அறிவேன். பட்ட காயங்களின் மருந்தாய் உற்ற தோழனின் உறவாய் நீ மாற, சிந்திய சிரிப்பின் காட்சியாய் உன்னுடன் நான் நடக்க, பாதையின் தூரம் நான் மறந்தேன். உன் உடல் உணர்கின்ற உன் சுவாசத்தின் இறுதி வரை உன்னை கொடுத்ததற்கு யாரிடம் நன்றி சொல்வேன்.
அடா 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 நல்லா இருக்கேங்க. ஆனா பாத்தீங்களா, நீங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கவிதை எழுதியிருக்காரு.
நல்லா தாங்க இருக்கும்.
அதுக்கு முன்னாடி எழுதவே இல்லை. ஏன்னு கேளுங்க.
அது ஃபர்ஸ்ட் கவிதை மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் நிறைய கவிதை எழுதியிருக்கேன்.
ஆமா, ஒரே ஒரு வாட்டி தான் கேட்டேன், ஏன் எனக்கு மட்டும் எழுதி கொடுக்கல அப்படி கேட்டேன்.
இப்ப தோன்றப்ப தான் எழுத முடியும். இவங்களுக்காகன்னு எழுத முடியாது. லைக் அப்படின்னா என்ன என்ன மீன் பண்றேன்னு கேளு.
<laughs> சாந்தி. நெக்ஸ்ட்.
சரி.
இல்ல அப்படி சொல்ல. லைக் அப்படின்னா எப்ப எப்பெல்லாம் மிஸ் பண்றேனோ அப்பப்பெல்லாம் எழுத தோணும். பக்கத்துல இல்லாதப்ப தோணும். அது அப்பதான் எழுதியிருக்கேன். பட் ஆனா இப்போ சரி இப்போ இவங்களுக்கு வாண்டடா ஓகே இப்போ எழுதி கொடுக்கணும் அந்த மாதிரி வராது. எப்ப எப்ப ரொம்ப மிஸ் பண்றேனோ பக்கத்துல இல்லையோ அப்பெல்லாம்.
கோவிச்சுட்டு சண்டை போடும்போதெல்லாம் எழுதுவீங்களா கவிதை?
இல்ல சண்டை போடும்போது சண்டை மட்டும் தான்.
இல்ல அப்ப சண்டை போட்டுட்டீங்க.
சண்டை போட்டு தூங்கிடுவாருங்க இவரு. மதிக்கவே மாட்டாரு. நானும் பாருங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு போய் தூங்கிடுவாரு. நான் வந்து டென்ஷன்ல வந்து இப்படி எல்லாம் மண்டையை பிச்சுட்டு உட்காந்துருப்பேன். போய் பார்த்தா தூங்கிருப்பாருங்க.
சண்டை போடுறோம் ப்ரெஷர்
இப்ப சண்டை போட்டுட்டா எப்படி என்ன மாதிரி ட்ரிக்லாம் யூஸ் பண்ணி உங்களை சில் பண்ணுவீங்க?
இல்ல அப்படி சில் பண்ற அப்படின்னா எப்படின்னா பேசுவோம்.
அப்படியெல்லாம்
அதான் மெயின். நம்ம 2 பேரும் பேசிட்டு இருப்போம். சண்டை பிடிச்சா அதே நைட் எப்படியுமே ஒரு நைட்ல வந்து இப்போ நம்ம பெட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே ஓகே இப்போ என்ன பிரச்சனை இதுதானா, ஓகே நான் சரி பண்ணிக்கிறேமா சரி பண்ணிக்கிறேன், இவங்க சரி 2 பேரும் அது ரொம்ப பெரிய விஷயம்னு நான் நினைப்பேன். என்னன்னா நான் என்ன சொன்னாலும் அவன் கேட்டுப்பா, அது மெயின். அதே மாதிரி அவங்க சொன்னாலும் நான் சொல்றதை விட நான் கம்மியாக தான் கேட்டுப்பேன், அது ஒன்று. பட் ஆனால் சரியா இருந்தால் கண்டிப்பாக 2 பேருமே அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிடும்.
பிராங்கா பேசணும். ஏதோ ஒரு இடத்துல அந்த ஒரு லவ் அர்ஜ் இருக்கும்ல நமக்கு. சண்டை போட்டுட்டா நம்மள வந்து கொஞ்சணும், நம்மள வந்து ரொமான்டிக்கா பேசி சமாதானப்படுத்தணும் அப்படின்ட்டு.
சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் நிறைய பண்ணுவேன்.
இல்ல இல்ல. வந்து பேசுவாரு, நானும் பேசுவேன். நான் ஆக்சுவலி என்னோட இவரு கொஞ்சம் இந்த சண்டை போடும்போது he handled it very மெச்சூர்ட்லின்னு சொல்லலாம். நல்லா வந்து மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுவாரு. நான் வந்து இல்லை இல்லை நான் வந்து மூஞ்சி எல்லாம் குட்டியாக தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பேன். அப்புறம் வந்து இவர் வந்து சரி சரி விடு விடு ஒன்றும் இல்லை அப்படின்னு இவர் வந்து சொல்லிட்டா நான் ஓகே ஆயிடுவேன். ஆனால் நானும் சாரி கேட்பேன் ஈக்குவலாக. எனக்கு தப்பாக தோணுச்சுன்னா நான் சாரி கேட்டுருவேன். நான் அவரை யார் மேலேயும் தப்பே இல்லைன்னு ரெண்டு பேரும் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தோம்னா சரி இந்த விஷயத்தை இதோடய விட்டுருவோம்னா விட்டுருவோம், இதுக்கு மேலே இதை பத்தி பேச வேணாம்னு முடிவு பண்ணிடுவோம், அவ்வளோதான்.
ஒரு டைம்ல இது முடியலை அப்படின்ட்டேன்னா சரி வேணாம் முடிவு பண்ணு.
உடனே மொமெண்ட்டை மிஸ் பண்ண வேண்டாமே அதே எமோஷனோட.
என்னப்பா மளிகை சாமான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ற? ஒரு நிமிஷம் இருங்க, கட் பண்ணிக்கோங்க. என்னப்பா மளிகை சாமான் வாங்கி கொடுத்தேன்ற?
இல்ல அது ரொமான்டிக்கான்னு கேட்கிறேன்.
என்ன நீ இரு உனக்கு அடி வாங்க போற நீ.
திங்ஸ் வாங்கி கொடுத்ததெல்லாம் ரொமான்டிக், கிஃப்ட் எல்லாம் ரொமான்டிக்.
பாத்தீங்களா, இதான் பிரச்சனை. இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் பண்ணிருக்கேன்.
சரி சரி ரொமான்டிக், ரொம்ப ரொமான்டிக். சரிடி.
சைக்கோபாத்ரா நீ. இங்கேருந்து கேக்கு ரோஸ் எல்லாம் அனுப்பிச்சேனே, ரோஸ் எல்லாம் வந்து ரொமான்டிக் தானே விஷயம் தானே.
ஆமா ஆமா கண்டிப்பா. இரு வரேன்.
ஏங்க சமைச்செல்லாம் கொடுத்துருக்கேன், மனசாட்சியே இல்லாம பேசுறது.
தன்னானே தன்னானே.